இன்றைய எனக்கு கொடுக்கப்பட்ட தலைமை வந்து சந்தைப்படுத்தலும் மதிப்பு கூடுதலும் கலந்துரையாடலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம் இது உரையாக இப்போ மேடைக்கு வந்ததுக்கப்புறம் மாறி இருக்கு அதனால் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துட்டு எனக்கு இருக்கிற கருத்துக்களை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நம்ம ஊர் சந்தை அப்படின்ற பெயரில் இயற்கை விவசாயத்தை நம்மால் வரட்டிருந்து இந்த இயற்கை வாழ்வியல் முறையை கற்றுக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் போயிட்டு ஊர் ஊராக மக்கள்கிட்ட இது ஏற்படுத்துறப்போ ஒவ்வொருத்தரும் வச்ச கருத்து என்ன அப்படின்னா இதை பண்ணிடும் பண்ணி முடிச்சுட்டு எங்கேயும் விற்கிறது இதை எல்லாரோட ஒன்றா வந்து நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு இதை போடுறதுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அப்போ அங்கேதான் வந்து இதுக்கான ஒரு தனி சந்தை வேணும் அப்படிங்கிற எண்ணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நம்ம இதுக்கான வந்து முயற்சி எடுத்து நண்பர்களோட இணைஞ்சு தொடங்கணும் ரொம்ப வெற்றிகரமா தமிழ்நாட்டில் முக்கியமான சந்தையா பார்க்குற அளவுக்குரிய வெற்றிகரமான ஒரு சந்தையை வந்து நடத்தி காமிச்சோம் இப்போ வரைக்கும் தொடர்ந்து ஏழாவது வருடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த சந்தையில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளர்களுக்கான ஒரு சந்தை அப்படின்ற ஒரு விதிமுறைகளுக்கு முன்பட்டு பண்ணோம் யாரெல்லாம் உற்பத்தி பண்றாங்களோ அவங்களை நேரடியாக போய் பார்த்து அந்த தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகள் எல்லாம் கன்சியூம் பண்ணி பார்த்து அதில் அவங்களுக்கான வழிகாட்டுதலோட அப்படி நம்ம பார்க்க போறப்ப சில இதெல்லாம் எப்படி அப்படின்னா இப்ப ஒரு தோட்டத்துல விளைச்சது வந்து பாத்தீங்கன்னா அரிசி அடக்க விலையே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருச்சு இன்னொரு தோட்டத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு ஊர்ல போய் பாத்தீங்கன்னா அந்த சேம் அதே அரிசியோட விலை வந்து எழுபத்தி ஆறு ரூபா வந்தது அப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்றங்கிற பேர்ல இயற்கை உரங்களையே ஆயிரம் ஆயிரம் காசு கொடுத்து வாங்கி கொட்டி கொட்டி பண்ணி அடக்கு விலையை வந்து அப்படி ஏற்றி வச்சிருக்கிறாங்க இங்க இருக்கிற கம்பெனிகள் எல்லாமே சுத்தி சுத்தியும் பயோ பொருட்கள் தயாரிக்கிற கம்பெனி எல்லாமே அவ்வளோ விலைக்கு வந்து வித்துட்டு இருக்கு இப்ப ஏமாந்து போய் அப்படி வாங்குறது இங்கதான் வந்து அவங்க இயற்கை

சோசியல் மீடியாவே பயன்படுத்தணும் இன்னைக்கு சோசியல் மீடியா இல்லாமல் உலகமே இல்லை எல்லாமே ஃபேஸ்புக் ஆகட்டும் நீங்கள் விளம்பரப்படுத்துறதாகட்டும் வாட்ஸ்அப் ஆகட்டும் இன்னைக்கு அதுக்குனே தனித்தனி ஆப்புகள் ஆகட்டும் நிறைய இருக்கு இப்போ இதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இதுக்கான பயிற்சிகளை நம்மள மாதிரி இருக்கிற அமைப்புகள் வந்து கொடுக்கணும் கூடவே அரசும் கொடுக்கணும் முன்னெடுக்கணும் அப்புறம் இன்னொன்று கிட்ட நிறைய திட்டங்கள் இருக்கு அரசு வந்து நிறைய திட்டங்களை வந்து வச்சிருக்கு

கொண்டு போறது நம்மளே சேர்ந்து வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறது நுட்பங்களை சொல்லி தரது விற்கிறதுக்கு உதவியா இருக்கிறது இந்த மாதிரி ஒரு கிணச்சு செஞ்சா நிச்சயமா நீடித்த நிலைத்த வளர்ச்சி அப்படிங்கிறது கூடிய விரைவில் வந்து சாத்தியம் தான் அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் இப்போ நான் சமீபத்தில் புத்தக கண்காட்சி முடிச்சு சென்னை புத்தக கண்காட்சி முடிச்சுட்டு வந்தப்போ அந்த புத்தக கண்காட்சிக்கு நந்தன ஒயன்சியை கிரவுண்ட்ல

ஒரு கிணம் மக்களை அந்த இடத்துல விற்பனை காது வழிவடை சாப்பாடு காலையிலே மத்தியானம் இரவு கூடுவேலி இப்ப இந்த மாநாடுடைய நோக்கம் வந்து மாநாடு முடிச்சதுக்கு அப்புறம் மீது எப்படி கொண்டு போறோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய வெற்றி இருக்கே